Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியம் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் அதை அழுத்தவே இல்லை. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னொரு தடவை நீங்க செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாளுங்க. இன்னைக்கு சதுர்த்தி தினம் நண்பர்களே. எனவே விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிறைந்து காணப்படுகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. எதிர்பாராத பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசை என்பதனால் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் ஏற்பட்டால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லா உதவிகளும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இதுவரைக்கும் இருந்த குறுக்கீடுகள் தடைகள் எல்லாமே வியாபாரத்துல நீங்கிறதுனால சந்தோஷமான ஒரு வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் பொழுது நீங்கள் தேவையற்ற விவாதங்களை வந்து தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நண்பர்கள் கூட ஆர்கியூமெண்ட் இன்னைக்கு பண்ணாதீங்க. குடும்பத்துல சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே சந்தோஷமாக செலவு செய்து குடும்பத்துக்காக நீங்கள் வந்து செலவு செய்யறதை மகிழ்ச்சியாக ஏத்துக்குவீங்க. இன்றைய தினம் செலவுகள் வந்து மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நீங்க பிளான் பண்ண காரியங்கள்ல முடிக்கிறதுல கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்க பிளான் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு வேணுங்கிற கடன் உதவிகள் எல்லாமே இத்தனை நாளா நீங்க ட்ரை பண்ணி கிடை கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிற கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க.
ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வேணுங்கிற கடனை நீங்க இன்னைக்கு கேட்டு வாங்கி கொள்ளலாம். நெருக்கமான நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், இல்லை குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்களது நண்பர்கள், சுற்றத்தார்கள் என அனைவரிடமும் இன்றைக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் மிகச்சிறப்பான காதல் வாழ்க்கையை இன்னைக்கு அனுபவிக்க முடியுங்க. ஆனா நீங்க வந்து தற்பெருமையாக உங்களது காதல் வாழ்க்கையை பற்றி மிகப்பெரிய யார்ட்டையும் கூறக்கூடாதுங்க. சில பேர் வந்து காதல் வாழ்க்கையை பற்றி டமாரா அடிச்சுட்டு திரிவாங்க. இது பத்தியா ஏன் ஆளு, இது பத்தியா நாங்க எப்படி பத்தியா எங்கெல்லாம் எங்க சுத்தி இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என் காதலர் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரியான சில டமாரம் அடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்க காதலை வந்து நீங்க பிரபலப்படுத்தக்கூடாதுங்க இன்னைக்கு. அதில் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் கூட அல்லது ஷாப்பிங் போகும்போது உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் குழந்தை போன்ற ஒரு வெகுளித்தனமான விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருந்த செலவுகளும் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் நல்ல வகையில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல மா வகையில் நீங்கள் உங்களது காரியங்களை திறம்பட நீங்கள் செய்து முடிக்க முடியுங்க. எனவே பயணங்களுக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து விட்டுங்க. மற்றபடி உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ப ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சில நட்புறவுகள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளும் போது சில நட்புறவுகளை நீங்கள் மீண்டும் ஒரு முறை சந்திப்பீங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நீங்கள் சரியான ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்க கூடியிருக்கக்கூடிய சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் போதுமான அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள முடியுங்க. ஓய்வு எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நேரத்தை செலவிடுவதும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக சில பெரிய சிக்கல்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல நன்மைகள் உங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு தடைப்பட்டிருந்த பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இப்பொழுது தனஸ்தானாதிபதி சூரியன் பதினோராம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்கிறதுனால பணம் சம்பந்தமான சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் பழைய பாக்கிகளை உங்களால் வசூல் செய்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான ஒரு சிறந்த சூழ்நிலைகள் தான் இப்பொழுது இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீக்கிக் கொள்ள முடியும். புதிதாக சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக சிக்கல்களிலிருந்து தீர்க்கக்கூடிய வகையில் உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்கள் அதை இந்த தினம் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். உங்க வீட்டில் வந்து திருமண ஏற்பாடுகள் செய்ய முயற்சிகள் மேற்கொண்டு அதில் தடைப்பட்டிருந்தால் அந்த தடைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்குங்க. இன்னைக்கு நீங்க திருமண ஏற்பாடுகளை செய்யலாம். உங்க குடும்பத்துல விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டிலேயே சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கிறது. எனவே இன்னைக்கு நீங்க அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சுப செலவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறது. நல்ல காரிய வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையான கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான வெற்றி பெறும். எனவே எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு.
புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு புதிய நண்பர்களை உருவாக்கி தர வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே புதிய சேர்க்கை, நண்பர் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக உங்க பொருளாதாரம் உயரும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க நண்பர்கள் மூலமாக வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட்டை யூஸ் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகல்றதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. குடும்பத்துல சில மகிழ்ச்சி தரக்கூடிய சுப செலவுகள் உண்டு. மகிழ்ச்சியான செலவுகள் நிறைந்த ஒரு தடைகள் அகலக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையான கடன் உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்கும். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என சுற்றத்தார்கள் என அனைவரிடமும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உதவிகள் கிடைக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய புரிதல் மிக்க ஒரு நாளுங்க இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பிளான்களை பிளான் படி நீங்க வேலைகளை செய்யறதுல கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை யார்கிட்டையும் தவிர்த்து விடுங்க. நண்பர்கள் கூட குறிப்பாக விவாதங்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு அனுபவம் ஏற்படும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உதவிகள் கிடைத்து மனமகிழ்ச்சியை கொள்ளக்கூடிய விவாதங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.